Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நெத்திலி மீன் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இது முள்ளெல்லாம் எடுக்க வேணாம், அப்படியே நம்ம வந்து கடிச்சி சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மசாலாலாம் பிரிஞ்சு வராமல் அருமையான இந்த நெத்திலி மீன் வறுவல் நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஹோட்டல்லாம் போய் சாப்பிட்டுக்கோம்ல, அதே டேஸ்ட்லேயே இருக்கும். வாங்க இந்த நெத்திலி மீன் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு தட்டில் வந்து மசாலாலாம் சேர்த்துடலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் வந்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். முக்கால் ஸ்பூன் வந்துக்கு உப்பு எடுத்துக்கிறேன். இப்போ இதோட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மசாலா வந்து மீன் நல்லா ஒட்டிக்கிட்டு பிரிஞ்சு போகாமல் இருக்கும். நீங்கள் தண்ணியில் இது பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு ஒட்டாது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா மசாலாலாம் நல்லா ஒட்டிக்கிறோம். எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் அந்த உப்பு காரம் எல்லாம் நல்லா கலந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு அரை லெமன் எடுத்திருக்கேன். அதில் ஃபுல்லாக புளியாமல் கொஞ்சம் பாதி அளவுக்கு புளிஞ்சுக்கோங்க. இந்த காரம் புளிப்புலாம் சேர்ந்துட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எந்த மீன் எடுத்தாலும் நீங்கள் இந்த மாதிரி செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எல்லா மசாலா நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ வந்து எண்ணெய் பத்தலை, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு கிலோ அளவுக்கு நெத்திலி மீன் எடுத்திருக்கேங்க. அந்த அளவுக்கு நான் மசாலா எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கடையில் வாங்கின சக்தி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் காரமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளாக இருந்தால் நீங்கள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், அது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். இப்போ லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா எண்ணெயெல்லாம் போட்டு பிசைஞ்சிட்டு கடைசியில் கொஞ்சம் எண்ணெய் இது தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், மசாலாலாம் கலந்தாச்சு. இப்போ இந்த ஒரு கிலோ மீன் நெத்திலி மீனை இதோட போட்டு போட்டு பிரட்டி நம்ம கலந்து வச்சுருவோம். நல்லா அந்த மசாலாலாம் வந்து மீனில் நல்லா கோட்டாகி வரணும். எங்கேயுமே வெள்ளையாகவே இருக்கக்கூடாது. நல்லா உள்ளுக்குள்ளே எல்லாம் நல்லா பிரட்டி வச்சுருங்க. பிரட்டி வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சா தான் நல்லா அந்த காரம் உப்புலாம் நல்லா சேர்ந்துக்கிட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா மசாலா போகிற மாதிரி பிசைஞ்சு விட்ருங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா ஊறி நல்லா உப்பு காரம்லாம் உள்ளே நல்லா இறங்கியிருக்கும். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாயை இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாயை வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துட்டிங்கன்னா அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆயிரும். நிறைய சேர்த்துட்டா சீக்கிரம் வேலை முடியும். ஆனால் வந்து வே எண்ணெய் வேஸ்ட் ஆயிரும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த மீனெல்லாம் போட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. போட்டுட்டு நல்லா ரெண்டு சைடும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப மொறு மொறுன்னு வறுக்காதீங்க. ரொம்ப மொறு மொறுன்னு வறுத்திங்கன்னா இந்த முள் இருக்க மீன் வந்து அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அதனால் ரொம்ப மொறு மொறுன்னு வறுக்காமல் ரெண்டு பக்கம் நல்லா வெந்திருக்கணும். இந்த சை ஒரு சைடு வெந்தக்கப்புறம் அடுத்த சைடு வேக விட்டுட்டு எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு வறுத்துருங்க. இதோடு நீங்கள் விட்டிங்கன்னா முள்ளும் மீனும் பிரிஞ்சு வந்துடும். இப்போ எடுத்துகிட்டு மீதி இருக்க மீனையும் இதே மாதிரி வறுத்தெடுத்துடலாம். மீதி இருக்க மீனையும் வறுத்தெடுத்துடலாம். இப்போ இந்த மீ எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நா அஞ்சு தடவை போட வேண்டியிருக்கும். பரவாயில்ல, இல்லைன்னா எண்ணெய் வேஸ்ட் ஆயிரும் இல்லையா? அந்த எண்ணெயை திருப்பி நம்ம யூஸ் பண்ண முடியாது, கீழே தான் கொட்டணும். அதனால் எண்ணெய் அதிகமாக ஊற்றாமல், சில பேர் இதே மீன் எண்ணெயிலேயே மீன் குழம்பு கூட தாளிப்பாங்க. அப்படி தாளிக்கிறதா இருந்தால் தாளிச்சிக்கலாம். சில பேர்த்துக்கு இது பிடிக்காது இந்த மாதிரி எண்ணெயில் செய்கிறது. இப்போ இதில் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு வறுத்து அதை மேலே போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கருவேப்பிலையோடு சேர்த்து கூட நம்ம சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மொறுமொறுன்னு வறுபட்டுருச்சு. இந்த கருவேப்பிலையை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, அருமையான நெத்திலி மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உடனுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. Thank you.